வாழ்க வளமுடன். இன்று வெற்றிகள் தரும் பிருந்தாவனத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். மகான் ஸ்ரீ ராகவேந்திரர் தன் வாழ்ந்த வாழ்நாள் முழுவதும் பக்தர்களுக்கு அருள் வழங்கி அவர்களை ஞான மார்க்கத்தில் நடத்தினார். அவர் அவதார நோக்கம் முடிவடையும் நேரம் வந்தது. அப்பொழுது அவர் ஆத்மார்த்த சீடனான வெங்கண்ணாவை அழைத்து கொண்டு துங்கபத்திரையின் கரையோரம் சென்றார். அங்கே பல இடங்களுக்கு சென்றவர் குறிப்பிட்ட ஓர் இடம் வந்ததும் வெங்கண்ணாவை நோக்கி, வெங்கண்ணா, இந்த இடத்தை தோண்டிப்பார் என்றார். வெங்கண்ணாவும் மறு கேள்வி கேட்காமல் அந்த இடத்தை தோண்டத் தொடங்கினார். சிறிது நேரத்தில் சற்று ஆழத்தில் ஒரு ஹோமகுண்டம் கிடைத்தது. ஆச்சரியத்தோடு அவன் ஸ்ரீ ராகவேந்திரரை நோக்கினான். வெங்கண்ணா, இது சாதாரண ஹோமகுண்டம் அல்ல. இதன் பின்னால் மாபெரும் ரகசியங்கள் உள்ளன. நானே கிருதயுகத்தில் பிரகலாதனாக அவதரித்தேன். அப்போது நான் இந்த இடத்தில்தான் பல்வேறு யாகங்களை செய்யும் பாக்கியம் பெற்றேன். அவ்வாறு நான் யாகம் புரிந்த ஹோமகுண்டங்களில் ஒன்றுதான் இது. அந்த யாகங்களில் மகிழ்ந்து ஸ்ரீஹரி எனக்கு நல்லருள் வழங்கினார். அதனால் இந்த இடமே புனிதமடைந்தது. துவாபர யுகத்தில் இணையற்ற வீரனாக விளங்கியவன் அர்ஜுனன். அவனை வெல்ல அனுசால்வா படையோடு நின்றான். உண்மையில் அனுசால்வா அர்ஜுனனுக்கு இணையானவன் அல்ல. ஆனாலும் அவன் அர்ஜுனனுக்கு இணையாக போரிட்டான். இது எப்படி சாத்தியம் என்று அனைவரும் வியந்தனர். ஆனால் பகவான் கிருஷ்ணர் ரகசியத்தை புரிந்து கொண்டார். அனுசால்வா நின்றிருந்த இடம் இதுதான். இந்த இடத்தின் மகிமையால் அவன் வெல்ல முடியாதவனாக விளங்கினான். இதை அறிந்து கொண்ட பகவான் கிருஷ்ணன் அர்ஜுனனிடம் கொஞ்சம் பின்னால் வந்து யுத்தம் செய் என்று கட்டளையிட்டார். உடனே அர்ஜுனன் பின்னால் வர வேறு வழியின்றி அனுசால்வாயும் முன்னோக்கி வந்தான். இந்த மேட்டிலிருந்து அவன் நகர்ந்ததும் இடத்தின் புனிதத்தன்மையின் பாதுகாப்பை அவன் இழந்தான். அடுத்த நிமிடமே அர்ஜுனன் அனுசால்வாவை வீழ்த்தினான். அற்புதமான இந்த இடத்தில்தான் என் பிருந்தாவனம் அமைய வேண்டும். இனி இந்த மாஞ்சாலா கிராமமும் மந்த்ராலயம் என்று அழைக்கப்படும் என்று அருள்மொழி கூறினார். வெங்கண்ணாவும் ஸ்ரீ ராகவேந்தர் கூறிய விஷயங்களை கேட்டு மெய்சிலிர்த்து போனார்.
மகான் சொன்னபடி அங்கேயே அவர் பிருந்தாவனம் அமைந்தது. அந்த இடத்தின் புனிதம் மேலும் பெருகியது. இன்றும் மந்திராலயம் சென்று வழிபட்டு வரும் பக்தர்களுக்கு வாழ்வில் சகலவிதமான வெற்றிகளும் கைகூடுகிறது என்றால் அது மிகையல்ல. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.